அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மூலிகை ஹேராயில் காய்ச்ச போகிறோம். அதுக்குள்ளே என்னென்ன பொருள் போடுறோம் அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்ல சொல்லியிருந்தீங்க. இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க, என்னென்ன பொருள் உள்ளே போடுறோம்னு. கிட்ட காமிச்சுக்குங்க பாலு. முதல் கரிசலாங்கண்ணிங்க. இது வெள்ளைப்பூ பூக்கிற கரிசலாங்கண்ணி. மஞ்சப்பூ பூக்கிறது உள்ளே சாப்பிட்றதுக்குமே, இந்த வெள்ளைப்பூ பூக்கிறது ஹேர் ஆயில் காய்ச்சறதுக்குமே நம்ம பயன்படுத்துகிறோம். வெள்ளைப்பூ பூக்கிறது வந்து இரும்பு சத்து, மஞ்சப்பூ பூக்கிறது வந்து தங்க சத்துங்க. வெள்ளை கரிசலாங்கண்ணி போட்டாச்சு. அடுத்தது மருதாணிங்க. மருதாணி கிச்சனுக்கு கொட்டிடுறோம். அடுத்தது நம்ம போடுறது செம்பருத்தி இலை. அடுத்தது அவரி எடு. அதை வச்சிரு, பூவெல்லாம் கடைசி. அவரி இது கொழிஞ்சி மாதிரி இருக்குது வேறு. கிட்ட வந்து காமிங்க, என்னன்னே தெரியாது மக்களுக்கு. இலை பார்த்தா தான் தெரியும், அடையாளம் கண்டுக்கிட்டு. இது வந்து அவரிங்க. அவரியும் கொழிஞ்சி ஒரே மாதிரி தான் இருக்குது. ரெண்டுக்கு வித்தியாசம் என்னன்னு சொல்லிடுறப்போ. இந்த இதை காயை காமிச்சிருங்க பாரு கிட்டத்தால. அதாவது வந்து அவரிக்காய் வந்து இப்படி ஊசி மாதிரி உருண்டையாக இருக்குது, உருண்டைக்காயாக இருக்குது. கொழிஞ்சிக்காய் வந்து கொள்ளுக்காயாட்டம் பட்டைக்காயாக இருக்குது. அது ஒன்றும் நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல இதுங்களா. அடுத்தது வந்து கீழாநெல்லி நல்லா கிச்சன் ஏற்றிக்கிறோம். கீழாநெல்லி ஏன்னா வந்து இது கீழாநெல்லியில் எண்ணெய் காய்ச்சி தேய்ச்சதுன்னா காமாலை இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நல்லா கேட்குமுங்க. அதனால் கீழாநெல்லி வந்து நல்லா ஃபுல்லாகவே இருக்குதுங்க கீழாநெல்லி. அடுத்து வந்து ஆமணக்கு இலைங்க. அதை பொரிச்சு வச்சோன்னே வாடி போச்சு ஆமணக்கு இலை. அடுத்தது வந்து அருகம்புல். அடுத்தது கேசவர்த்தினிங்க, கேசவர்த்தினி. அடுத்தது வந்து நுணா இலை. இந்த புழுவெட்டு இந்த மாதிரி இருக்கிறதையெல்லாம் நல்லா கேட்குமுங்க. அடுத்தது வந்து கருவேப்பிலை, கருவேப்பிலை. அடுத்தது வந்து இலந்த இலைங்க, இலந்த இலை.
அடுத்தது வந்து பொன்னாங்கண்ணி, நல்லா இது முடியை கருப்பாக்குற தன்மை கொண்டதுங்க. அடுத்தது வந்து நம்ம பொடுதலை. இதுதான் பொடுதலை, பார்த்துக்குங்க. நிறைய பேர் வீடியோவில் அனுப்பி அனுப்பி கேட்டுட்டே இருக்கிறீங்க. பொடுதலை பூவை காமிச்சிருங்க பாலு. இதை இந்த மாதிரி பூ பூக்குங்க. இந்த மாதிரி பூ பூக்கு பார்த்துக்குங்க. நிலத்தோட படர்ந்துருக்கு. கடைசி அது தகரை. பூரா எடுத்துரு அள்ளி. இது வந்து காட்டு தகரைன்னு சொல்லுவாங்க. இது சொட்டமண்டையில முடி முளைக்க வைக்கிறதுக்குமே ஹேர் ஃபாலை வந்து நிறுத்துறத தன்மையுமே இந்த காட்டு தகரைக்கு இருக்குதுங்க. இது பார்த்துக்குங்க. இது நல்லா இந்த கொத்தவரக்காயாட்டம் காய்ச்சி கிடக்கு. எல்லா பக்கமுமே இருக்குதுங்க. தமிழ்நாடு முழுசுமே எல்லா மண்ணுக்கும் அது வருது. அடுத்தது வந்து கருவமத்தந்தாய இலை. கருவமத்தைக்கு பதிலாக எங்காச்சும் இந்த வெள்ளை ஓமத்தை போட்டுறாதீங்க, அப்புறம் பைத்தியம் பிடிச்சிக்கு. கருவமத்தை மட்டும்தான் போடணும். கருவமத்தை மட்டும்தான் நல்லா வேலை செய்யும். வெள்ளை ஓமத்தை போட்டுறாதீங்க. வெள்ளை ஓமத்தை பைத்தியம் பிடிக்க வச்சிருங்க. எங்கேயாவது வெள்ளை ஓமத்தங்காய் அதான் ஓமத்தங்காய் தேய்ச்சி விட்ற அப்படிம்பாங்க அவனுங்களுக்கு, ஒவ்வொருத்தனுங்களுக்கு. கருவமத்தை தான் போடணும். அடுத்தது வந்து வெத்தலைங்க. இது வெள்ளைக்காம்பு வெத்தலை. எந்த வெத்தலை வேணாலும் போட்டுக்கலாம். நம்மளுக்கு இதுதான் கிடச்சிது. அடுத்தது வந்து முழு சீத்தா இலை. இதுவும் வந்து தலையில் இருக்கிற அந்த பொடுகு இந்த மாதிரி பிரச்சனைக்கு நல்லா கேக்கு. இது வந்து கொய்யா தலைங்க. எண்ணெய் மணத்துக்காக கொய்யா தழை போட்டுக்கிறேன். அப்புறம் சீத்தா இலை. சீத்தா இலையும் வந்து இந்த பேனு இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் நல்ல தீர்வு கொடுக்குமுங்க. வடை சட்டியே நம்பி போச்சு. ஆவாரம்பூ எடு. இல்லை, நெல்லிக்காய் வத்தல் எடு. இது நம்ம காய வச்சு எடுத்து வச்சிருந்த நாட்டு நெல்லிக்காய் வத்தலுங்க. இது நல்லா போட்டுரு 1 கிலோவுக்கு நாட்டு நெல்லிக்காய் வத்தல். இல்லை, இது வேண்டாம், இது கடைசியில். அப்புறம் வெட்டி வேருங்க. வெட்டி வேர் வந்து கடைசியில் போட்டுக்குவோம். எண்ணெய் வந்து இறக்கறதுக்கு, அடுப்பு அணைக்கிறதுக்கு முன்னாடி போட்டு விட்டோம்னா நல்லா மணம் வரும். இது வந்து ஆலம் விழுதுங்க. முடி வந்து ஆலம் விழுது மாதிரியே வளர்றதுக்காக ஆலம் விழுது. அடுத்தது வந்து இது கும்மிட்டிக்காய். கும்மிட்டிக்காய் வந்து நல்லா எக்கச்சக்கமாக கிடக்குது. அதுவும் பொரிச்சு போட்டுக்கலாம். பொரிச்சுக்கோ. அடுத்தது வந்து கத்தாழைங்க. கத்தாழை. இது வந்து முதியார் கூந்தல். முதியோர் கூந்தல் இல்லை, முதியார் கூந்தல். இது சவரிக்கொடின்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில். முடி வந்து இதே மாதிரி வளருங்கிறாங்க. இதை போட்டு எண்ணெயில் காய்ச்சி தேய்ச்சா முடி இது மாதிரி வளருமுங்க. இது போட்டுக்கலாம். அடுத்தது ஆவாரம்பூ. ஆவாரம்பூவும் முடி வளர்ச்சிக்கு நல்லா இருக்குது. நல்லா குளிர்ச்சி கொடுக்குமுங்க. நல்லா ஆவாரம்பூ.
அப்புறம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் முடி வளர்ச்சிக்கு நல்லா இருக்குங்க. அப்படியே கொட்டுறேன்னு நினச்சிக்காதீங்க, இது தொளிக்க தேவையில்லை. அப்படியே எல்லாம் எண்ணெய் காயும் போது முடிஞ்சிருமுங்க. அப்புறம் செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூ மெயின். அடுத்தது பன்னீர் ரோஜா பூவுங்க. பன்னீர் ரோஜா பூ இது நல்லா குளிர்ச்சி கொடுக்கக்கூடியதுங்க. அடுத்தது வெந்தயம். வெந்தயத்தை ஊற வச்சு வச்சேன். என்ன அப்படியே போட்டால் கருகிருங்க. அதனால வெந்தயத்தை வந்து நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி துணியில் கட்டி தொங்கிட்டோம்னா நல்லா ஊறிக்கி. சட்டிலேயே தண்ணிக்குள்ளே போட்டோம்னா வாசம் வந்துருமுங்க. அதனால முளை கட்டுற மாதிரி துணியில் கட்டி தொங்க விட்ருங்க. நான் எண்ணெய் நேற்றே காய்ச்சலான்னு பார்த்தேன், நேற்று எங்கேங்க. அப்புறம் கருஞ்சீரகம். அடுத்தது வந்து கருஞ்சீரகம். அடுத்தது வேப்பந்தழை. இதுவும் கசப்புக்கு தலையில் இருக்கிற பேனு பொடுகு அந்த மாதிரி அரிப்பு அந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது வேப்பந்தழைங்க. இது கரும்பூலா இலைங்க. கரும்பூலா இலை. இது வந்து கரும்பூலா இலைங்க. கரும்பூலா இலை, கரும்பூலா பழத்தோட போட்டிருக்குது. இது வந்து முடி கருப்பாக இருக்கு, நல்லா வேலை செய்யுங்க கரும்பூலா இலை. அவ்வளோதான். நீ கடைசியில் வெட்டி வேர் போட்டுக்கல. இதெல்லாம் போட்டால் வலம்புரிக்காய் இடம்புரிக்காய் மட்டும் மிஸ் ஆகி போச்சுங்க. போட்டால் இன்னும் மனம் நல்லா இருக்குது. எண்ணெய் கொதிக்க தொடங்கிடுதுங்க. இந்த மாதிரி மெதுவாக கொதிக்கணும். அடுப்பு முளைக்கூட்டு சட சடன்னு கொதிச்சதுன்னா உள்ளே இப்போ நம்ம போட்டிருக்கிற பொருள் எல்லாம் கருகிடுதுன்னா அப்புறம் எண்ணெய் வந்து அந்த சத்து இல்லாமல் போயிருமுங்க. அதனால வந்து மெதுவாக அதே கொதிச்சு மெதுவாக அதே ஆஃப் ஆகிட்டா எண்ணெய் நல்லா மணமாக்கி மூலிகையெல்லாம் வெந்து அதனுடைய எசன்ஸ் எல்லாம் உள்ளே இறங்கிக்குமுங்க. எண்ணெய் காய்ச்சறவங்க இதை வந்து ரொம்ப கவனத்தில் வச்சுக்கணும். அடுப்பு முளைக்கிடக்கூடாது, மெதுவாக எரியணும். எப்படிங்க மெதுவாக கொதிக்குது. இந்த கொதி வந்து அப்படியே ஆஃப் ஆயிரு. அப்படியே விட்டு நாளைக்கு வடிச்செடுத்துருவோமுங்க. ஆயில் வேணுங்கிறவங்க கீழே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு நாளையிலேருந்து அனுப்பி வைப்போம். நன்றி, வணக்கம்.